வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் 23. வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். பிரார்த்தனை என்பது நமக்கு நாமே செய்து கொள்ளும் சங்கல்பம். ஆம் அன்பர்களே, நம்ம பிரார்த்தனை அப்படிங்கனாவே என்ன நினைக்கிறோன்னா, கோயிலுக்கு போகிறது, அங்கே போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது, அந்த மாதிரியாகத்தான் நம்ம நினைக்கிறோம். அங்கே கடவுள்கிட்ட போய் நம்ம என்ன வேண்டுறோங்கிறது தெரியாமல் தானே குழம்பி போயிருக்கிறோம். கண்ணதாசன் அழகாக சொல்லுவார், நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி, நினைத்தால் எல்லாம் உனக்குள்ளே. பழக்கம் என்பது பழகுவது, அது விலகி போகும்போது விலகுவது. ஒன்றை தேர்ந்தெடு, அதை சேர்ந்து விடு, இந்த உலகத்து சுகங்களில் வாழ்ந்து விடுன்னு சொல்வார். ஆனால் நம்ம இந்த பிரார்த்தனைங்கிற அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தெரியாமல் தான் குழம்பிக்கிட்டு எதையோ நினச்சி நம்ம குழம்பிக்கிட்டு இருக்கோம். அழகாக ஒரு சின்ன கதை. அதில் ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஒரு மிட்டாய் கடைக்கு அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு பாட்டிலில் நிறைய மிட்டாய்கள் இருக்குது. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்குது அந்த குழந்தை. அந்த மிட்டாய் டப்பி கை கெட்டுற தூரத்தில் தான் இருக்குது. அந்த கடையில் இருக்கிற அந்த முதலாளி அந்த குழந்தையுடைய எண்ணத்தை பார்த்துட்டு, அந்த மிட்டாயை நீ கையில் அள்ளிக்கோ பாப்பா, எடுத்துக்கோ பாப்பா, எடுத்துக்கோ பாப்பாங்கிறாரு. இல்லை பரவாயில்லைங்க, வேண்டாம் வேண்டான்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இல்லைங்க குழந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த குழந்தை வந்து எடுக்க மறுக்குது. அதுக்கப்புறம் அவராக வந்து கை நிறைய அள்ளி கொடுக்குறாரு. அப்போ அந்த குழந்தை சந்தோஷமாக வாங்கிக்குது. ஏன் பாப்பா நீ வந்து எடுத்துக்கோன்னு சொல்லும்போது எடுத்துக்கல, அவர் கொடுக்கும்போது வாங்கிக்கிட்டேன்னு அம்மா கேட்டுது. நான் கையால் எடுத்திருந்தா கொஞ்சமாக தான் வந்திருக்கும், அவராக அள்ளி கொடுத்ததுனால எனக்கு நிறைய மிட்டாய் கிடைச்சது. உண்மைதாங்க. நம்ம கடவுள்கிட்ட எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுன்னு தெரியாமல் குழம்பி போய் தான் பிரார்த்தனைங்கிறத செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த குழப்பத்துக்கே நமக்கு காரணம் தெரியாமல் இருக்கும். அதை அர்ஜுனன் பகவத்கீதையில் தன்னை பற்றி இந்த குழப்பத்தை கேட்டு அவர் கூட புலம்பி இருக்கிறாருங்க. அதை அழகான அற்புதமான கீதையில் இந்த ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு. கார்பண்யதோசோ பகவஸ்வபாவக பிருக்ஷாமி துவாம் தர்ம சம்மூட சேதாகா.
யஸ்ரேயஸ்யான் நிஜிதம் பிரகிதன்மே சிஷ்யஸ் தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம். இதில் அவர் சொல்லப்பட்ட கருத்து என்னன்னா, இறைவா, சிறுமை என்ற கேட்டினால நான் நிலதார் தடுமாறி இருக்கேன். எது தர்மம் எது அதர்மம்னு தெரியாமல் குழம்பி போய் நிற்கிறேன். எனக்கு எது நிச்சயமான நன்மை தருமோ அதை எனக்கு சொல்வாயப்பா. நான் உனது சீடன், உன்னை சரணடைகிறேன், எனக்கு அறிவுரை சொல்வாய்ன்னு கேட்பாருங்க. பாருங்க, அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட எவ்வளவு குழம்பி போய் கேட்டிருக்கிறார். அதே போல தாங்க நாமளும் இங்கே குழம்பி கொள்ளாமல் தெளிவாக இருப்பதற்காக தான் சாம்ஜி அவர்கள் நமக்கு ஒவ்வொரு தடவையும் தவ முடிவில் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் அப்படிங்கிறத சங்கல்பமாக சொல்லிக்கிட்டால் போதுங்க. நல்ல உடல் நலம், அந்த உடல் நலத்தோடு மட்டும் இல்லாமல் நீண்ட ஆயுள், அல்பத்தில் போயிடக்கூடாது, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நிறைவான செல்வம், உயர் புகழ், நம்மை உணர்ந்து கொள்ளக்கூடிய, நம்ம எந்த நம்மளுடைய நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய உயர் புகழ், மெய்ஞானம், நம்மை பற்றிய அறிவு, இது எல்லாம் நமக்கு கிடைத்தாவே நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நிறைவாக கிடைக்கும் என்பதை தான் இந்த பொன்மொழி நமக்கு கூறப்பட்டிருக்கிறது. இதை தினந்தோறும் நாம் சங்கல்பத்தை செய்து சிறப்பாக வாழ அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.